கடுக்காயில் உள்ள பத்து மருத்துவ பயன்கள் பற்றி பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. ஒன்று. கடுக்காய் வாயிலும் தொண்டையிலும் இரைப்பையிலும் குடலிலும் உள்ள ரணங்கள் ஆற்றிடும் வல்லமை பெற்றது. மலச்சிக்கலை போக்கி குடல் சக்தியை ஊக்கப்படுத்தும். இரண்டு. பசியை தூண்டி இரத்தத்தை சுத்தப்படுத்தி வாத பித்த கபம் ஆகியவற்றால் வரும் ஏராளமான நோய்களை குணப்படுத்தும் வல்லமை பெற்றது. மூன்று. கடுக்காய் வலிமையூட்டி நீர்பெருக்கி புண்கள், கண் நோய், இருமல், காமாலை, கை கால் நமைச்சல், இரைப்பு, நாவறட்சி, மார்பு நோய், மூலம், வயிற்று பொருமல், விக்கல் போன்றவைகளை குணப்படுத்தும் வல்லமை பெற்றது. நான்கு. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் என நாற்பத்தெட்டு நாட்கள் இதன் பொடிகளை உட்கொண்டால் நரை திரை மூப்பின்றி இளமையாக வாழலாம். ஐந்து. கடுக்காய் ஓட்டை தூளாக்கி இரவு உணவு உண்டதும் அரை தேக்கரண்டி பொடியை தின்று ஒரு டம்ளர் நீரை குடித்து வர உடல் வலுவாகும், வாதம் குணமாகும். ஆறு. மூன்று கடுக்காய் தூள்களை எடுத்து தேவையான இஞ்சி, மிளகாய், புளி, உளுத்தம் பருப்பு சேர்த்து எல்லாவற்றையும் நெய்யில் வதக்கி எடுத்து உப்பு சேர்த்து துவையலாக அரைத்து சாதத்துடன் பிசைந்து உண்டு வர செரிமானம் கூடும், மலச்சிக்கல் மாறும், உடல் பலம் பெறும். ஏழு. கடுக்காய் தோலை பத்து கிராம் எடுத்து அதே அளவு சுக்குத்தூள், திப்பிலித்தூள் எடுத்து கலந்து கொண்டு காலை மாலை அரை தேக்கரண்டி வீதம் இருபத்தி ஒரு நாட்கள் சாப்பிட்டு வர வாதவலி, பித்த நோய்கள் குணமாகும். எட்டு. பதினைந்து கிராம் கடுக்காய் தோலை எடுத்து நசுக்கி பதினைந்து கிராம் கிராம்பு சேர்த்து ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைத்து ஆறிய பின் அதிகாலையில் குடிக்க நாலைந்து முறை பேதியாகும். அதன்பின் மலச்சிக்கல், வயிற்றுப்பிணிகள் மாறிவிடும். ஒன்பது. கடுக்காய், கொட்டைப்பாக்கு, படிகாரம் ஆகிய மூன்றையும் நூறு கிராம் எடுத்து ஒன்றாக தூள் செய்து கொள்ளவும். இதில் பல் துலக்கி வர அனைத்து பல்வியாதிகளும் தீரும். பத்து. கடுக்காய் தோலை நீரிலிட்டு கொதிக்க வைத்து ஆற வைத்து அந்த நீரால் ஆசன வாயுவை கழுவி வர மூல எரிச்சல், புண் ஆகியன ஆறும். குறிப்பாக கடுக்காயில் சதைப்பகுதியை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பது நாட்டு மருத்துவர்களின் ஆலோசனை. விதையில் நச்சு இருப்பதால் அதை பயன்படுத்தக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.